ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் Dr. Sayed Asarudeen, neonatologist plus pediatrician. கண்டிப்பாக வந்து இப்போ வந்து ஒரு கேப் விழுந்துருக்குது. என்ன கேப் அப்படின்னா, ஸ்கூல் வந்து லீவ் விட்ருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, எந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து கொஞ்சம் ப்ரீ ஸ்கூலை பற்றின ஒரு அவேர்னஸ். ஸோ எந்த ஸ்கூலில் வந்து நல்ல ஃபீஸ் வாங்குறாங்க, எந்த ஸ்கூலில் வந்து பார்க்குறதுக்கு கிராண்டாக ரிச்சாக தெரியுது அப்படிங்கிற ஸ்கூலை நீங்கள் சூஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. எந்த மாதிரி ஸ்கூலை நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னா, பைசா அப்படிங்கிறதை விட பேரண்ட்ஸ் அங்கே போயிட்டு அந்த ஸ்கூலுடைய இம்பார்ட்டன்ஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ஏற்கனவே நம்ம வந்து ப்ரீ ஸ்கூலை பற்றின ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சரௌண்டிங்ஸ் பக்கத்தில் இருக்கிற நீங்கள் ஸ்கூலை சூஸ் பண்ணுங்கள். அப்புறம் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய மைண்டு, ஹியூமன் தாட் என்ன அப்படின்னு நினைக்கிது அப்படின்னா, எங்கே வந்து ஸ்டூடெண்ட் அதிகமாக இருக்கிறாங்களோ அங்கே தான் வந்து நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஸோ அது வந்து அப்படி பண்ணவே முடியாது. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒரு 100 பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தவங்க மட்டும் கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் it's completely not possible. So எவ்வளவு ரேஷியோ கம்மியாக இருக்குதோ ஸ்டூடெண்ட்டுக்கும் டீச்சருக்கும் அல்லது ரேஷியோ எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக இருக்குதோ அந்த இடமா சூஸ் பண்ணி நீங்கள் விடுங்க. ஸோ அப்போ தான் அவங்களால ஈஸியாக கேர் கொடுக்க முடியும். ஸோ மூணாவது முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இது வந்து ஆக்சுவலி அவங்களுக்கு structurally functionally developing brain. So structurally மட்டும் நம்ம வந்து டெவலப் பண்ணி எதுவும் பண்ண முடியாது. அதாவது வீட்டுக்குள்ளேயே நான் என் குழந்தைய வச்சிருக்க போகிறேன், ப்ரீ ஸ்கூலுக்கு நான் எதுக்கு அனுப்பணும், தேவையில்லாமல் எதுக்கு நான் வந்து எனக்கு வந்து டைம் வேஸ்ட்டு மணி வேஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஃபங்க்ஷனலி அவங்களுடைய பிரெயினில் அந்த அளவுக்கு ஒரு டெவலப்மெண்டல் க்ரோத் இருக்காது. ஸோ ஐந்தில் வளைவது தான் ஐம்பதிலும் வளையும். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ப்ரீ ஸ்கூல் நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைக்கு ஒரு ஃபவுண்டேஷன் நீங்களாக அமைச்சு கொடுத்ததுக்கு 100% நீங்கள் வந்து ஹாப்பியாக இருக்கலாம்.